தங்கத்தின விலை மூன்று லட்சத்தை தாண்டிட்டா.
ஒவ்வொரு மணித்தியாலும் விலை கூடிக்கொண்டு இருக்குது. இப்போ வந்து இந்த பேர்ல் கலெக்ஷன் வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் மோதிரம் மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறது எல்லாமே லைட் வெயிட் கலெக்ஷன்.
பார்க்கவே நல்லா இருக்கு.
கல்லில் வந்து பூ வச்சிருக்குது, நல்லா இருக்கும். சிங்கப்பூர்ல இருந்து அப்படியே வருது. பிளால் சங்கிலி வந்து ஒரு ஐயாயிரம் ஆறாயிரத்துல.
இது பார்த்தா யாராவது ஒன்றே காப்பவுன்னு சொல்லுவாங்களா?
மூக்குத்தி வந்து நார்மலாக மூவாயிரத்தி அஞ்சூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வெறும் முக்கா பவுனுக்கும் குறைவான மோதிரம். ஒரு பவுன் ஒன்றரை பவுனில் வந்த ஐட்டம் இப்போ முக்கா பவுனில் வருது. முத்துக்கு வந்து தங்க நிறம் வாங்க மாட்டோம். பட்டர்ஃப்ளை வந்து விரும்பி எடுக்கணும்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கடா, இன்றைக்கு நாங்கள் ஒரு நகை கடைக்கு தான் வந்தாங்க. இந்த நகை கடையின பேர் பார்த்தோம்னா நியூ லலிதா நகை மாடம். இந்த நியூ லலிதா நகை மாடம் எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் டபுள் பெட்ரோல் சைட்டுக்கும் யாழ்ப்பாண ராயா தியேட்டருக்கும் நடுவில் தான் இந்த நியூ லலிதா நகை மாடம் இருக்குது. இந்த நகை மாடத்தில் என்ன மாதிரி இப்போ தங்கம் விலை போகுதுன்றதை தான் வீடியோட பார்க்க போகிறோம். ஏனெண்டா மின்னல் வேகத்தில் நகைகளுக்கான பெறுமதியெல்லாம் கூடிக்கொண்டு போதான். அதை தாண்டி இந்த நகை மாடத்தில் என்னென்ன டிசைன்கள் இருக்குன்றதை தான் வீடியோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே வந்த உடனேயே எத்தனை கஸ்டமர் நிற்கிறவன்னு பாருங்க. உண்மையாகவே அவங்களுக்கு தேவையான எல்லா நகைகளையுமே பெஸ்ட்டான ப்ரைஸில் பெஸ்ட்டான டிசைனில் பெற்றுக்கொள்ளணும்டா நியூ லலிதாவுக்கு தான் இவங்க வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி என்ன இந்த நியூ லலிதாவில் இருக்குது, என்னென்ன டிசைன் இருக்குன்றதை பொஸ்ஸோட கதைச்சு நாங்கள் உங்களுக்காக காட்ட போகிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணான பேர் கிரி.
என் பேர் கிரி.
இப்போ இந்த நியூ லலிதா நகை மாடத்தின் ஓனர் நீங்கள் தானே?
ஆமாம்
இப்போ கிட்டடியிலையும் அனிவர்சரி நடந்தது போலையா?
ஆமாம், ரெண்டு நாளைக்கு முதல் நடந்தது.
ரெண்டு நாளைக்கு முதல் நடந்தது. கிழக்க வெற்றியாளர்களை உங்களோட சோசியல் மீடியாவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ அதுக்கு பிறகுதான் நாங்கள் இங்கே வாரதுக்கான சந்தர்ப்பம் அமைஞ்சதுண்ணா.
ம்
ஏனெண்டா அப்படிப்பட்ட ஒரு கடையில் எங்களுக்கு வீடியோ எடுத்து போட எங்களுக்கும் கஸ்டமர்ஸ் நம்பி இங்கே வருவாங்க. அதை தாண்டி இந்த விலைக்கும் இப்போ எவ்வளோ விலை போகுது?
இப்போ இருபத்தி ரெண்டு கேரட் இன்றைக்கு ஒன்பதாம் தேதி இருபத்தி ரெண்டு கேரட் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா தாண்டி போய் கொண்டு இருக்குது.
ரெண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டை தாண்டி போய்க்கணும்.
எட்டாயிரம். ம்
இப்போ இருபத்தி நாலு கேரட்டுன்னா
இருபத்தி நாலு கேரட் வந்து மூணு லட்சத்தி மூவாயிரம் ரூபா இப்போ தற்சமய விலை. ஒவ்வொரு மணித்தியாலும் விலை கூடிக்கொண்டு இருக்குது. இன்றைக்கு ஒரு நாலு தரம் விலை மாறிட்டு.
இன்றைக்கு ஆ இப்போ
இன்றைக்கு இன்றைக்கு காலமாக இருபத்தி நாலு கேரட் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் இருந்தது. பிறகு மூணு லட்சமாக இருந்தது. இப்போ தற்சமயம் மூணு லட்சத்தி மூவாயிரம் இருக்குது. இன்னும் எதிர்பார்க்குறோம் கூட போகுதுன்னு சொல்லி எதிர்பார்க்குறோம்.
கூட போதானே மூணு லட்சத்தி மூவாயிரம் கிட்டத்தட்ட.
ம்
எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துக்கிட்ட இருந்தது. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முதல்ல என்ன நாலு
ஆமாம், நாங்கள் ஒவ்வொரு நாளும் இருபத்தி ரெண்டு கேரட் இருபத்தி நாலு கேரட் விலை எங்களோட ஃபேஸ்புக்கில் போடுறோம். நாங்கள் நீங்கள் கட்டாயம் பார்த்துருப்பீங்க. ஏறு முகமாக தான் இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு கிழமையில எப்படியும் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே பவுனண்ட விலை கூடி கொண்டு வந்துட்டு வர்றதுக்கு கூடுதலான வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும்.
மூணு ஐம்பதுக்கும் பெரும் போலாம் கிடக்க. இப்போ உங்கள்கிட்ட புது கலெக்ஷன் வந்துருக்கு மேலே நான் அப்படியும்
ஓ, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து போய் கொண்டே இருக்குது. புது புது கலெக்ஷன் நாங்களும் புதுசாக தேடி தேடித்தான் எடுக்கிறோம். இப்போ சோஷியல் மீடியா இருக்கிறதால வந்து எங்களுக்கு என்னென்ன உலகத்தில் எந்த மூலையில் என்ன ட்ரெண்டிங்காக இருக்கோ அதை உடனடியாக கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்குது.
அப்போ நாங்கள் கலெக்ஷன் பார்ப்போம் மாட்டோம்.
ஓமோம். இப்போ இதுகள் வந்து
இதெல்லாம் என்னம்மா, என்ன சிங்கப்பூர் பவுனா அப்படி என்னன்னு?
இதெல்லாம் இதெல்லாமே வந்து சிங்கப்பூர் இங்கே செய்கிறதும் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே,
இப்போ இதுகள் வந்து கூடுதலாக இப்போ வந்து அந்த தாலி கொடிக்கு வந்து செயின் வந்து இப்படி போட ஆசைப்படணும்.
கொஞ்சம் மொத்தமாக என்ன?
ஓ மொத்தமாக செயின் மாதிரி இப்படி ஃப்ளெக்சிபிள். முந்தி வந்து தாலி கொடி வந்து இப்படி வளைக்க இயலாது, மடிக்க இல்லாமல் வந்தது.
ஆ ஓகே, வளைக்கல. ஓ, இது என்ன உள்ள நூல் வைக்கிற அப்படியா?
இல்லை இல்லை, இது சும்மா அப்படியே ஃபுல்லாக செயின் தான். இது இது ஃபுல்லாகவே செயின் தான்.
செயின் தானா? செயின் தான்.
இப்போ கொடிக்கு தான் உள்ளுக்கு நூல் வைக்கிறது அப்படி எல்லாமே இருக்குது. இது ஜஸ்ட் செயின், நீங்கள் நார்மலாக போடுற செயின் மாதிரி.
ஓகே,
இப்போ இதுலேயே வந்து நாங்கள் எல்லாமே போட்டு கொடுக்குறோம்.
செயின் மாதிரி.
தாலி, காசு, முகப்பு எல்லாமே போட்டுக்கக்கூடிய
ஆ, தாலிக்கு என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே நீங்கள் செய்து.
எல்லாமே போட்டு நீங்கள் சும்மா சாதாரண செயின் மாதிரி போட்டு கலட்டி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஓகே,
இது இப்போ புதுசாக நாங்கள் இல்லை,
புதுசாக வந்திருக்கா? ஓகே, இப்போ இது வந்து லோ ப்ரைஸாக இருக்குமென்றீங்களோ? அதே விட
இது வந்து இப்போ நாங்கள் எடுத்திருக்கிறது லைட் வெயிட். இது உண்மையிலேயே வந்து அஞ்சு பவுன் ஏழு பவுனில் வர்றது.
லைட் வெயிட்
இப்போ நாங்கள் மூன்று பவுன் நாலு பவுனில்
அதான். இது பார்க்க நார்மலாக பவுன் கூடமாக இருக்கும் என்ன, ஆனால் குறைவாக தான் இருக்கும்.
ஓமோ
இங்கே வந்தீங்கன்னா பெஸ்ட்டான இதில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாமே வெட்டிங்குக்கானது போலாம் கிடக்கு என்ன.
ஓமோ கூடுதலாக எல்லா அக்கேஷனுக்கும் பாவிக்கக்கூடிய மாதிரி.
ஆ, அந்த இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்காக வருது என்ன, ஒரு நெட் பேட்டர்ன் மாதிரி
இப்போ இது வந்து இது நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இதோட வெயிட் வந்து காப்பவுனுக்கு ஒரு கொஞ்சம் கூட. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் மோதிரம் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
என்ன. அப்போ அரை பவுன் எவ்வளோ குறைவு தான்.
சரியான அரை பவுனையும் விட குறைவு இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு.
ஆ ரைட் ரைட்,
அது இந்த பொலிவு. இப்போ இந்த மாதிரி ஐட்டம் தான் கூடுதலாக எங்களுக்கு மூவ் ஆகி கொண்டிருக்கேன்.
மூவிங் கூட என்ன.
பவுன் விலை கூட இல்லை தானே, சரியான பவுன் கூட இல்லை.
ஆ ரைட்.
அதால்
இல்லை, இது உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா. என்ன நீங்கள் இப்போ நீங்கள் கொலியை பார்த்து நீங்கள் தானே இப்போ நார்மலாக பாருங்க. இது நாங்கள் இப்படி ஒரு ரெண்டு கொலினா கூடி ஒரு என்னென்னு சொல்கிறோம், ஒரு முக்கா பவுனுக்குலாம் பெற போகுது எங்களுக்கு. ஆனால் ஒரு கெத்தானே ஒன்று.
பார்க்குறதுக்கு ரெண்டு பவுன் மூன்று பவுன் பவுன் மாதிரி இருக்கும்.
நான் எல்லாம் உண்மையாக நகை எடுக்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபா போனது பவுன்.
அப்படியே
இப்போ பாருங்க எவ்வளோ இப்போ கிட்டத்தட்ட அதுல இருந்தே ஒரு அரைவாசி மடங்கு கூடிட்டு இன்னும் என்னென்ன நடக்க போகுது என்ன.
உண்மைதான், கூடிக்கொண்டே இருக்குது.
உண்மைதான். நார்மலாக இது
இது தோடுகள், சின்ன சின்ன லைட் வெயிட்டான தோடுகள்.
தோடுகள், குட்டி குட்டி தோடுகள் வடிவாக காட்டுங்க, நல்லா இருக்கு என்ன.
இதிலெல்லாம் இதெல்லாம் தோடு, ஸ்டார் தோடு, இப்படி உருண்டை தோடுன்னு இப்போ இதுகள் கொஞ்சம் விரும்பினோம். இந்த சிங்களாக்கள் போடுற மாதிரி எங்களுடைய ஆக்களும் வந்து இப்போ சிம்பிளாக தான் போடணும்.
விரும்பினோமா
ஆக பெருசாக இதாக ஆடம்பரமாக போட விருப்பம் ஏதாது
சிம்பிளாக தான் போடு. இப்போ ஆக பெருசாக போடவும் மேலாது. அப்போ அதுக்காக எங்க மனசும் இதுக்கேற்ற மாதிரி மாறிட்டேன் மாறிட்டு இந்த நோம்புல இங்கே வேறுங்க இந்த குட்டி குட்டி பெண்டனாலும் இருக்குது.
மாறிட்டுது.
இது எல்லாமே என்னென்னு சொல்கிறோம், ஒரு கா பவுன் அரை பவுனுக்குள்ளே தானே நான் இதில் இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் விட மாட்டீங்க.
ம்
இங்கே வாங்க நியூ லலிதாவுக்கு இப்போ மூணு லட்சத்தி மூவாயிரம் ரூபா போகுது இன்றைக்கு. இப்போ எத்தனை மணி என்ன, ஒரு அஞ்சு மணி இருக்கும்.
இப்போ வந்து அஞ்சு மணி ஆகுது. இருபத்தி நாலு கரட் தங்கத்தின் விலை மூணு லட்சத்தி மூவாயிரம் ரூபா போய் கொண்டிருக்குது. ஆனால் இன்னும் கூடும் தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மூவாயிரம் ரூபா போகுது. கூடும் அப்படி நாளைக்கு வரைக்கும் கூடிடும். அதனால் எவ்வளோத்துக்கு எவ்வளோ வேலைக்கு வந்து புக் பண்ணுவீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லா. அதாவது உங்களுக்கு ஒரு வெட்டிங்கை நீங்கள் ஒரு பதினோராம் மாதம் செய்ய போகிறீங்க, உங்களுக்கு ஒரு தாலி கொடி தேவைன்னா இப்போவே நீங்கள் அட்வான்ஸுகளை கட்டிட்டு இப்போவே புக் பண்ணி செய்திருங்க. என்ன உண்மைதான்.
செய்திருங்க, உண்மைதான், சரியாக சொன்னீங்க.
ம்
அதே மாதிரி இது வந்து லைட் வெயிட் பேர்ல் கலெக்ஷன். இப்போ வந்து இந்த பேர்ல் கலெக்ஷன் வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. இது வந்து சரியான நிற குறைவு. இந்த பேர்ல் கலெக்ஷனில் வந்து கை செயினும் வருது, நெக்லஸும் வருது. போன பேட்சில் வந்த ஐட்டம் உடனே போயிட்டுது. நிறைய வாடிக்கையாளர் வந்து திருப்பி திருப்பி கேட்க எங்கள்கிட்ட இல்லை.
உடனே போடுங்க
இப்போ மறுபடியும் இந்த கலெக்ஷன்ஸ் எடுத்து கொண்டு வந்து இப்போ வச்சிருக்கிறோம்.
வச்சுக்கிறீங்களா?
இதுதான் இப்போ கூடுதலாக மூவிங். இப்போ இதுண்ட நிறம் வந்து காப்பவுன் காப்பவுனுக்கு கொஞ்சம் கூட தான் வருது. இது வந்து
சரி, காப்பவுன்னு வைங்க. வேணும்ண்ணா காப்பவுனுக்கு ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு நெக்லஸ் மாதிரி ஒரு சின்ன பிள்ளைகள் போடக்கூடிய மாதிரி, அதாவது ஒரு ஏழு பிள்ளைகளோ இந்த கல்யாணம் கட்டுறதுக்கு முதல் பிள்ளைகள் இதெல்லாம் இதுகள் போட சிம்பிளாக நல்லா இருக்குமே.
நெக்லஸ் ஆமாம் நல்லா இருக்கும். சிம்பிளாக உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஸ்டைலாகவும் இருக்கும், எல்லாம் இருக்கும்.
ஆ
இப்போ அதை விரும்பணும், இதுகளை தான் தேடி தேடி கேட்கணும்,
இது விரும்பினோம். அதாவது இப்போ ஒருத்தருமே வெயிட்டாக போட இப்போ விரும்புறது இல்லை, எல்லாமே சிம்பிள்.
விரும்புறது
எங்களுக்கு சிம்பிளாக தாங்கோ என்னென்னு சொல்கிற ஒரு மூன்று கிராமோ ஒரு நாலு கிராமோ இருந்தாலும் ஓகேன்னு மாதிரி தான் எதிர்பார்க்கிறோம். என்ன
அப்படி தான் எதிர்பார்க்கணும். உண்மைதான். இந்த கலெக்ஷன் தான்
இப்போ இதுகள் பாருங்கள், எலெக்ஷனை பாருங்க, உங்களுக்கு வேண்டிய அளவில் இங்கே இருக்குது. நார்மலாக முத்தண்டாலே எப்போவுமே டிமாண்ட் தான்.
இதில் முக்கியமான விஷயம் ஒன்று ஆட் பண்ணுறேன். இதில் வந்து நாங்கள் முத்து கழித்து தான் தரப்போகிறோம் உங்களுக்கு. முத்தை முத்துக்கும் சேர்த்து தங்க விலை வாங்க போகிறது இல்லை.
முத்துக்கானு
இப்போ இது இப்படியே நெக்லஸ் அரைப்பவுனாக இருந்தால் உங்கள்கிட்ட அரைப்பவுனுக்கு குறைவான காசு தான் வாங்க போகிறோம். ஏன்னா முத்துக்கு வந்து தங்க நிறம் வாங்க மாட்டோம்.
வாங்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் கதைக்க பார்த்தா சில இடங்கள்ல நடக்குது போல. நான் அப்படியா விளையாட்டு
அது தெரியலை. பட் நாங்கள் எங்களை பற்றி கதைக்கும் போது நாங்கள் முத்து கழிச்சு தான் கொடுக்குறோம்.
கழிச்சு தான் கொடுப்பீங்க. ஓகே, அப்போ உங்களை பற்றி நாங்கள் சொல்லணும்னு இல்லையே. நான் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வருஷமாக நடத்துறீங்களா, உங்களோட கஸ்டமர்ஸ் தான் உங்களை வளர்த்து விட்டது. அவங்க இல்லாட்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களா?
கட்டாயம் கண்டிப்பாக. இல்லவே இல்லை, இல்லவே இல்லை,
இப்போ நீங்கள் என்னத்தை தான் நகையை புதுசு புதுசாக கொண்டு வந்தாலும் உங்கள்கிட்ட என்ன சர்வீஸ் பிள்ளையாக இருந்தால் வர மாட்டாங்க.
வருமானம்.
இப்போ நாங்கள் வந்ததில் இருந்து இங்கே கஸ்டமர்ஸ் நின்று கொண்டு தான் இருக்கிறோம். அவங்கள பாருங்க, கஸ்டமர்ஸ் நின்று கொண்டு தான் இருக்கிறோம். அவைக்கு விருப்பமான நகையில வாங்கி கொண்டு தான் இருக்கிறோம். என்ன இப்போ இந்தியாவில் பார்த்தோம்னா என்னென்னா
இது வந்து நிற குறைவான பொலிவான பெண்டு.
பெண் என்ன
நிற குறைவான பார்க்குறதுக்கு உங்களுக்கு நிற கூட ஒரு பவுன் முக்கால் பவுன் மாதிரி இருக்கும். ஆனால் அது நிற குறைவு, சரியான நிற குறைவு.
இல்லை உண்மையாக எவ்வளவு நான்
இது இது சரியான நிறம். இந்த ஓம் பெண்டன் வந்து காப்பவுனுக்கும் குறைவு. இந்த ஓம் பெண்டன் வந்து காப்பவுனுக்கும் குறைவு.
ஓமோ காப்போனை விட குறைவு தான்.
ஆனால் பார்க்குறதுக்கு நல்ல பொலிவாக இருக்கும். அதே மாதிரி இந்த பெருமாள் பெண்டன் வந்து அரைப்பவுனுக்கும் குறைவு. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், அரைப்பவுனுக்கும் குறைவு. ஆனால் அது வந்து நிறம் வந்து உங்களுக்கு பார்வையாக இருக்கும். அதே மாதிரி இந்த முருகரை பாருங்க, இந்த முருகரும் வந்து அரைப்பவுனுக்கு குறைவு. ஆனால் அந்த பார்வை வந்து உங்களுக்கு ஒரு பவுன் மாதிரி இருக்கும். தூக்கி பார்த்தா தெரியும்.
நல்ல இதாக இருக்கும். என்ன இங்கே வேறு கொஞ்சம் உண்மையா உண்மையாக நல்லா இருக்கு.
ம்
என்னண்ணா இப்போ நார்மலானா இப்போ நீங்கள் உழைக்கிற நீங்களும், அதாவது எங்களை மாதிரி ஒரு இளைஞர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக காசுகளை சேர்த்துட்டு ஏதாவது ஒரு முதலீடு செய்யுங்க. ஒரு நகைகள் வந்து எப்போவுமே அழியாது.
உங்களுக்கு இருக்க இருக்க காசு பெறுமதி கூடிக்கொண்டு தான் இருக்கும் என்னண்ணா.
கட்டாயம்
அதனால ஏதாவது சின்ன சின்னதாக நகைகளை சேருங்க மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே வாங்க, எதுண்டாலும் எடுங்க. இந்த பாருங்க அண்ணா சொன்னார், கா பவுனையும் விட குறைவாக இருக்குது, அரை பவுனையும் விட குறைவாக இருக்குது, ஒரு பவுனையும் விட குறைவாக இருக்குது. ஒன்றுமே இதில் ஒரு பவுனை தாண்டி இல்லைண்ணே, இல்லை ஒரு பவுனே இல்லை, கிட்டத்தட்ட எல்லாமே அரை பவுனுக்குள்ளே தான் இருக்குது.
இல்லை, ஒரு பவுனே இல்லை.
இந்த இதெல்லாம் பாருங்க குட்டி, இதெல்லாம் கா பவுனையும் விட சரியான குறை வேணும்.
அரக்கா பவுனுக்கு குறைவாக இருக்குது.
அரை கா பவுனுக்கு
அரக்கா பவுனுக்கும் குறைவான ஒரு மயில் பெண்டன், மயில் வேலில் மயில், நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு பெண்டன்
சிம்பிள் ஏன்னா ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு வேறு லெவல் என்ன ம்
வடிவாக போடலாம். அண்ட் ஈவன் கேர்ள்ஸ் கூட ஒரு பதினெட்டு பதினாறு வயசு பிள்ளைகள் கூட இதை வழியாக விரும்பி போடணும்.
போடுங்க வேணாம்.
ம்
ஓகேண்ணா. இங்கால சங்கு டிசைன் என்ன
ஓ சங்கு, மயில், லக்ஷ்மி, பட்டர்ஃப்ளைன்னு சொல்லி
பட்டர்ஃப்ளை, இந்த பட்டர்ஃப்ளை வடிவாக காட்டுங்க. ஏன்னா கேர்ள்ஸ் கொஞ்சம் மூவிங் கூட ஏன்னா இது சங்கு வந்து ராசிக்கா வாங்குறது அப்படியெல்லாம் இருக்கணும்.
பட்டர்ஃப்ளை வந்து விரும்பி எடுக்கணும். ராசின்னு இப்போ அந்த சங்கு டிசைன் வந்து ட்ரெண்டிங் பழங்காலத்திலிருந்தே வந்து சங்கு மரகத பதக்கம்னு சொல்லி விரும்புகிறவ.
ட்ரெண்டிங்கில் விரும்புகிறோம் வேணாம்.
அப்போ அந்த மாதிரி இந்த சங்கு இப்போ வந்து நல்லா எல்லாரும் விரும்பத்தக்கனதாக இருக்குது,
இங்கே பாருங்க வடிவாக காட்டுங்க. எல்லாருமே விரும்பி வாங்குறது இந்த சங்குகளாம். நீங்களும் வந்தீங்கன்னா விருப்பமான டிசைன்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். வேணாம்.
பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இந்த இதை இதெல்லாம் முதல் ஒரு பவுன் ஒன்றரை பவுனில் வந்த ஐட்டம் இப்போ முக்கால் பவுனில் வருது.
எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன முக்கா பவுன் பேசலாம்.
அதான் அந்த ஸ்பெஷல்.
ஓகே, எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு வெயிட் குறைவாக வருதோ அவ்வளோத்துக்கு அவ்வளோத்துக்கு அங்கே மக்களுக்கு நல்ல மேடம்.
நல்லா
எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு காசை குறைவாக வாங்கினா கெத்தாயம் போடணும், காசு குறைவாயும் இருக்கணும்னா இப்படியான டிசைன்களை நீங்கள் சூஸ் பண்ணினீங்கன்னா நல்ல.
குறைவான
எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த பட்டர்ஃப்ளை தான். பட்டர்ஃப்ளை ஒரு கிட்ட காட்டுங்க, உண்மையாகவே நல்ல ஒரு டிசைனாக இருக்குது. இது என்ன எத்தனை கிராம்னு இருக்கா பார்த்து சொல்லுவீங்களா?
இது வந்து முக்கால் பவுனுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது, குறைவாக இருக்குது.
முக்கா பவுனை விட கொஞ்சம் குறைவு. ஆ ஓகே ஓகே. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பார்த்து எடுக்கலாம். இந்தியாவில் பார்த்தோம்னா மோதிரங்கள் நாங்கள் பார்க்க வலிக்கிட்டோம் வேணாம்.
ஓமோ
இது என்னண்ணா சிங்கத்தில் இது அது கெத்துக்கா வேணாம்.
ஓமோ
நீங்களுக்கு நோம்பளை கொழுகி காட்டுங்க, உங்களுக்கு அள வேண்டாம்.
நீங்கள் போட்டு பாருங்க பிரச்சனை.
எனக்கு எனக்கு ஆசையை தூண்டுறேன், எனக்கு ஆசையை தூண்டுறேன் பாருங்க. இப்போ என்னன்னு சொல்கிறேன், நல்ல கெத்தாக இருக்குமே.
ம் இப்போ இதெல்லாம் வே வேட்டி காட்டி வேட்டி காட்டி நாம் ஒரு கல்யாணத்துக்கு போய் போட்டுன்னு போயிருக்க அது ஒரு ஒரு நல்ல ஒரு கெத்து லெவலாக இருக்குது.
ஒரு ரெண்டு மோதிரம் அடித்தா சரி, ஏன்னா ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்குமே.
ம்
இந்த இதில் பாருங்க எத்தனை டிசைன் இருக்குன்னு. ஆனால் இதில் நார்மலாக உங்களுக்கு பிடிச்ச டிசைன் என்னென்னா கொஞ்சம் மூவிங்கான டிசைன் இது
இந்த ஓம் இந்த டிசைன் வந்து கொஞ்சம் கூடுதலாக போகுது. இந்த ஓம் முருகா மோதிரம் வந்து நல்ல ஒரு பார்வையாகவும் முருகர் சம்பந்தமாகவும் இருந்தது.
போகுதுண்ணே.
அதால் இந்த சீசன் நிறைய விற்றுனாங்க.
ஆ நல்லூர் தானே, நல்லூருக்கு நார்மலாக போனது.
நல்ல ஒரு ஓமம்.
ஆ
அதே மாதிரி நீங்கள் சொன்ன இந்த லயன் வந்து இப்போ எல்லாருமே விரும்புகிறது கூடுதலாக.
எல்லாருமே விரும்புகிறேன், சின்ன பிள்ளையிலேருந்து வயசான ஆட்கள் வரைக்கும்
இந்த வயசான எல்லாருக்குமே இந்த லயனில் ஒரு விருப்பம். அப்போ அது கொஞ்சம் கூடுதலாக போய் கொண்டிருக்கு.
விருப்பம் என்ன. ஆ இங்கால கேர்ள்ஸுக்கானது என்ன நோமலா?
ஆமாம், கேர்ள்ஸுக்கு
ஆ இதெல்லாம் கிராம் குறை வேணாண்ணே,
கிராம் குறைவு, காப்பவுன் காப்பவுன் குறைவான ஐட்டம்.
சாப்பிட்றது கூட. இப்போ இதுகள் எல்லாம் என்னம்மா இந்த இதோ வள எத்தனை
இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒன்றரை பவுன் ரெண்டு பவுன் மாதிரி இருக்கும். வெறும் முக்கால் பவுனுக்கும் குறைவான மோதிரம்.
என்ன ரியல்
ஓமம் இங்கே பாருங்க, அஞ்சு தசம் அஞ்சு தான் இருக்குது, முக்கால் பவுனே இல்லை.
இது நோமலா இங்கே வேறுங்க. கையில் நோமலா நீங்கள் கொழுகிட்டு போனீங்கன்னா முக்கால் பவுனை விட குறைவுன்னு ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை பவுன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் இப்படியான நகைகளை தெரிஞ்செடுத்து வாங்கினீங்கன்னா நல்ல வெளியில் வந்து பந்தா காட்டலாம், எங்கென்ன காசு கொஞ்சமாக தான் போவோம். என்ன நானும் ஒரு கைச்சங்கிலி வாங்கினேன்னா கிட்டத்தட்ட அப்படித்தான் வெயிட் குறைவாக இருக்கும், ஆனால் பார்க்க பொலியுமாக இருக்கும்.
ம் உண்மைதான். பொலிவானது பொலிவாக
இந்தியாலையும் இதாக அந்த என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் பெட்டியான மோதிரங்கள், வட்ட மோதிரங்கள், அப்படி டிசைனுகள் உள்ள டிசைனுகள் இருக்குது. நார்மலாக எழுத்து மோதிரம் எவ்வளோத்துலேருந்து அடிக்கிறாங்க?
எழுத்து மோதிரம் காப்பவுண்ட்லேருந்து செய்யலாம்.
கால் பவுன்.
கல்யாணத்துக்கான எழுத்து மோதிரம் காப்பவுண்ட்லேருந்து பேர் அடித்து அரை பவுனில் செய்யலாம், பிரச்சனை இல்லை.
அப்போ ரெண்டுக்கும் அரை பவுன் முடிக்கும். மேடம் அரை பவுனில் செய்யுது.
ஓ சோடி ரெண்டு மாப்பிள்ளை பொம்பளைக்கு அரை பவுனுக்கே முடிக்கலாம். பட்ஜெட் ஆக்கள் அப்
இப்போ என்னென்னு சொல்கிற, அவசரத்தில் நார்மலாக எழுத்து செய்யணும் அப்படி என்ன எத்தனை நாளைக்குள்ள செய்து கொடுப்பீங்க?
நாங்கள் மார்னிங் தந்தால் ஈவினிங்கே தருவோம். நாங்கள் மார்னிங் தந்தீங்கன்னா ஈவினிங் அவசரம்ண்டா மார்னிங் தந்தீங்கன்னா ஈவினிங் எழுத்து மோதிரம் தந்துடும்.
ஈவினிங் உடனே.
இப்போ அதுக்கான மிஷினரிஸ் எல்லாம் வந்துட்டுது.
ஆ
மிஷின்லேயே பேரெல்லாம் பதிச்சு உங்களோட கல்யாண டேட் எல்லாம் போட்டு உங்களுக்கு உடனே தரலாம்.
இப்போ எல்லா டெக்னாலஜியும் இங்கே வந்துட்டு.
வந்துட்டுது. ஆமாம்
ஆ ரைட், ஓகேண்ணா, ஓகே. நார்மலாக எல்லாமே பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்குது. ஏன் நான் இந்த கதைக்கு வந்தேன்னா இது ஒரு நார்மலாக எழுத்து பேட்டர்ன் இருக்குது. அதை பார்த்தோன்னே தான் எனக்கு அந்த எழுத்து மோதிரங்கள்.
ஆமாம்,
ஏன்னா இப்போ என்னென்னு சொல்கிறேன், எழுத்து வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விடயம்.
முக்கியமான
அதுக்கு வந்து நீட்டாக செய்யணும்னா ஒரு அரை பவுன்லேயே செய்யலாமே என்ன?
ஆமாம், அரை பவுனில் வடிவ செய்யலாம்.
ஓகே, இந்தியாவில் பார்த்தோம்னா கைச்சங்கிலி என்ன, இதெல்லாம் என்ன மாதிரி?
ஆமாம், இது எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறது எல்லாமே லைட் வெயிட் கலெக்ஷன்.
இது எப்படி லைட் வெயிட்டாக தான் இருக்கும்.
ஓமோ
கடுங்க எனக்கு இதே மாதிரி தான் நானும் கொண்டு வாங்கினான் என்ன
வாங்குனீங்க. இது வந்து ஒன்றே ஹாஃப் பவுன் தான். ஆனால் இது உண்மையான இது இந்த சைஸ் வந்து அஞ்சு பவுனுக்குரிய சைஸ்.
ஒன்றே கா பவுன் தான். இங்கே வாங்க, இங்கே வேறு மக்களே, இது பார்த்தா யாராவது ஒன்றே கா பவுன்னு சொல்லுவாங்களா? இது காணும். இப்போ என்னன்னு சொல்கிறது, இப்போ நகை போட்டுக்கொண்டு
ம் இதில் அஞ்சு பவுனை கொண்டு போய் முடக்காமல் இதில் ஒன்றே கால் மிச்சத்தை நம்ம வேறு வேறு ஐட்டம்ஸ் வித்தியாசம்
இதில் ஒன்றே கால், இதில் ஒரு முக்கால்.
ம் அப்படி செய்யலாம்
உண்மையா நகை கடைக்கு வந்தீங்கன்னாலே நீங்கள் வாங்காமல் போக மாட்டீங்க. காசு இருந்தால் கட்டாயம் வாங்குவீங்க. என்ன
கண்டிப்பாக.
இது இந்த எலெக்ஷனை பாருங்க. இது அப்போ இதெல்லாம் என்ன மாதிரி? இதுவும் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கும். என்ன
இது அந்த இது இன்னும் பொலிவான ஒரு கை செயின்.
ஓ
இது வந்து இது முக் அரை பவுன்லேருந்து வருது இந்த கை செயின். அரை பவுன், முக்கால் பவுன், ஒரு பவுன்.
அப்போ இது எவ்வளோ?
இது வந்து ஒன்றரை பவுன், ஒன்றரை பவுன் கை செயின்.
ஒன்றரை பவுன்.
இது உங்களுக்கு நல்ல ஒரு போடுற மாதிரி நல்ல பொலிவாக பார்வையாக இருக்கும்.
இது அந்த ஆக வசதியான ஆக்கள் போடுறோமா? ஏன்னு ஓ இங்கே பாருங்க எவ்வளோ பார்வையா இருக்கு.
இது இப்போ கல்யாணத்துக்கு இதுக்கெல்லாம் இதை பாவிக்கணும்.
இந்த வேட்டிக்கு அடிச்சிட்டு போனால் எங்களை தான் முழு பெரும் பாப்பினோம். என்ன
ஆமாம்.
இங்கே ஸ்டார் பேட்டர்ன் எல்லாம் இருக்குண்ணே, கொஞ்சம் சிம்பிளாக கேர்ள்ஸுக்கு அதான்.
ஓ இது கேர்ள்ஸுக்கானது. இதெல்லாம் கேர்ள்ஸுக்கான டிசைன்ஸ்.
இதுலேயும் கேர்ள்ஸுக்கான இதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேர்ள்ஸுக்கானது இருக்குது. நார்மலாக சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ்ல இருந்து எல்லாமே இருக்குது. என்னென்னு சொல்கிறேன், உங்கள்கிட்ட கைண்ட அளவுக்கு உங்களுக்கு தேவைன்னா கூட செய்து கொடுப்பீங்களா?
கட்டாயம் ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி செய்து கொடுப்போம்.
செய்து கொடுப்பீங்க என்ன? ஆ ரைட், ஓகே. நாங்கள் நார்மலாக இதெல்லாம் பார்த்துட்டோம். வேணா இப்போ இது என்ன மாதிரி?
ஆமாம். இது வந்து நெக்லஸ், காஸ்ட் நெக்லஸ் இது தனித்தனியாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
இது ஃபுல் செட்டா இல்லை ஒன்று ஒன்று தனித்தனியாக வச்சுருக்கு?
நாங்கள் இதில் அப்படி ஒண்டா உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி ஒண்டா போட்டு வச்சுருக்கிறோம்.
ஆ ஆ
உங்களுக்கு விரும்புகிற மாதிரி தனித்தனியாக எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த காசு நெக்லஸ் வந்து கொஞ்சம் என்னென்னு சொல்கிறோம், ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆட்களுக்கு அந்த ஆனிவர்சரிக்காக கொடுக்குற வேணும் கிஃப்டா.
ஓ கூடுதலாக விரும்பி போடுறது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து வயசு குறைஞ்ச ஆக்களும் இதை விரும்பி போடுற மாதிரி தான் இப்போத்திய காலம் இருக்குது.
இப்போ சின்ன பிள்ளைகள் மோகிக்கும். ஆ ஓகே ஓகே. எங்கே என்ன நம்மளோட உழைப்புக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்குற அளவுக்கும் இல்லை.
நீங்கள் அப்படி சொல்லவே இல்லாத என்னென்னா இப்போ வந்து இது வந்து நார்மலாக நீங்கள் சொல்கிற முதல் முன்னெல்லாம் வந்து அஞ்சு பவுன் ஆறு பவுனில் வந்தது.
ஓகே.
இப்போ உங்களுக்கு ஒரு ஒன் டே ஹால்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒன் டே ஹாஃப் பவுன்லேருந்து நீங்கள் இப்போ கையில் வச்சுருக்கிறது ஒன் டே ஹாஃப் பவுன்.
என்ன ஒன்றே காலில் இருக்கு. அப்போ இது வாங்கி கொடுக்கலாம்,
இது தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் பார்க்குறதுக்கு நல்ல பொலிவாக இருக்குது.
நல்ல பொலிவாக இருக்குமே. என்ன இப்படிதான் இப்போ எல்லாரும் ஏமாத்துறாங்க நம்மளை. நல்லா இருக்கு, நல்ல நீளம் என்ன இந்த வேறுங்க இந்த நீளம்.
ஓமோ தலையாலேயே போட்டு அப்படியே கலட்டலாம் நீங்கள்.
ஓ ஒன்றே காப்போம். ஆ இந்த இது என்னன்னா
இது வந்து அந்த கொடி நான் முதல் காட்டின மாதிரி இந்த கொடிக்கு போடுற செயின் டிசைனோட வருது.
அந்த முதல் காட்டிடுவேன் செயின் என்ன டிசைனோட வாங்கி இந்த இதே மாதிரி டிசைன்கள் செய்கிற வேணாம் கட்டாயம்.
கொடி செயின்னு சொல்கிறது. ஓ ஓமோ
ஆ இது கொஞ்சம் வெயிட் கூட என்ன வெயிட் கூட பார்க்க நோமலாக தெரியுது.
வெயிட் கூட தெரியுது.
இதுகள்லேயும் நோலாக பாருங்க, டிசைன்கள் எல்லாம் இருக்குது. இந்த உள்ளுக்கு எல்லாம் நல்ல நல்ல டிசைன்கள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா வடிவாக பார்க்கலாம், எவ்வளோ நேரம்னு இல்லை, வடிவாக எல்லாமே பார்க்கலாம். உள்ளுக்குள்ள ஃபுல்லாகவே ஷோ பண்ணி இருக்கிறாங்களே என்ன. இப்போ நீங்கள் காட்டினது இப்போ ட்ரெண்டிங்காக வந்த கலெக்ஷன் என்ன.
டிசைன்
பங்காளையும் மோதிரங்கள்லாம் வச்சுருக்கீங்க என்ன. இந்த ஃபுல்லாக பாருங்க, மோதிரங்கள்லாம் கிடக்கு பாருங்க.
மோதிரம்
எல்லாம் டிசைன். இந்த பாம்பு, அதாவது தோசங்கள் ஏதாவது இருந்தால் பாம்பு மோதிரங்கள் அப்படி ஒரு ஒரு இதுகள் இருக்குது.
தோசைங்கள்
இந்த உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லா டிசைன்லையும் இருக்குது. இந்த குட்டி என்ன இதெல்லாம் வாங்கக்கூட வேணும், சின்ன சைஸ்.
சின்ன சின்ன சைஸ். ஓ
அதாவது புல பிறந்த குழந்தைக்கு நீங்கள் ஏதாவது கிஃப்டாக வாங்கி கொடுக்க போறீங்கன்னா கூடி காம்பவுண்ட்லேயே செய்யலாம் வேணும்.
காம்பவுண்ட் இல்லை, மஞ்சாடியிலேருந்து இருக்குது.
மஞ்சாடியில அப்போ ஒரு கொஞ்சம் காசு இருந்தால் கூட செய்யலாம்.
மஞ்சாடியிலேருந்து ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
எட்டாயிரம் பத்தாயிரம் உண்மையாக தான்.
உண்மைதான்.
ஆ ரைட் ரைட். இப்போ நான் இப்போ மூக்குத்தி என்ன விலையிலேருந்து இருக்கு? இப்போ நீங்கள் இந்த இதுக்கு வந்தோன்னா நானும் அதுக்கு வந்தேன்னா
மூக்குத்தி மூக்குத்தி வந்து நார்மலாக மூவாயிரத்தி அஞ்சூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அவ்வளோதான்.
ஒவ்வொரு டிசைன்ஸுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன விலைகள் வித்தியாசம்.
சின்ன சின்ன ஒரு என்னென்னு சொல்கிறது ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா வித்தியாசப்படும்.
ஆயிரம் ஆயிரம்.
இப்போ காய்ச்சங்கிலிகள் அதுகள் என்ன மாதிரி
கால் சங்கிலி வந்து ஒரு ஐயாயிரம் ஆறாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஐயாயிரத்தி ஆறாயிரம் இல்லை, அது நார்மலாக என்னென்ன அது அதுவும் அந்த இது ஒன்று இருக்கு. அது போட்டிருந்தா வெள்ளியில் போட்டால் அப்படி இப்படி என்ன
வெளி ஞானம்னு சொல்லி சொல்லுவோம். மற்றது வீட்டில் அந்த கால் செயின் சலங்கை சத்தம் கேட்டால் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லுவோம். அப்படி
கிடக்க சொல்லி வேணும் வேணாம். ஆ ஓகேண்ணா. அப்போ எங்களுக்கு தேவையான இதில் நீங்கள் பெற்றுக் கொடுப்பீங்க. இப்போ நார்மலாக அங்காலையும் போய் சின்ன சின்ன கலெக்ஷனை பார்ப்போமாண்ணா?
ஓமோ தருவோமோ ஓமோ.
ஓகே ஓகே வாங்க. இங்கால வந்துட்டேன் வேணாண்ணா. இங்கால வந்த உடனே ஒரு பெண்டெல்லாம் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் வெயிட் கூடன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன மாதிரி
இது வந்து பார்க்குறதுக்கு பொலிவான கொஞ்சம் நிற கூடத்தான். ஆனால் வந்து பார்க்குறதுக்கு ஒரு அஞ்சு பவுன் நாலு பவுன் பொலிவை தரும் மொத்தம் மாதிரி.
நல்ல மொத்தமாக ஏன்னா
மற்ற அதே மாதிரி இப்படி வந்து நீங்கள் பல்லு பெண்டன் எல்லாம் செய்து எடுக்கலாம்.
அந்த புலி பெல் அப்படின்னு சொல்லுவாங்க, என்ன
ஓ, புலிப்பல்லு மாதிரியான பெண்டன்கள். இப்போ இது வந்து சிங்கப்பூர்ல இருந்து அப்படியே வருது, பிளாஸ்டிக் மாதிரி தான் வரும். பார்த்தா புலிப்பல்லு மாதிரியே இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் புலிப்பல்லு கொண்டு வந்தீங்கன்னா அப்படி ஏதாவது உங்கள்ட்ட பழைய காலத்தில் இருந்தது கொண்டு வந்தீங்கன்னா இதே மாதிரி வச்சு செய்து தருவோம் நாங்கள்.
செய்து தருவீங்க. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன்னா, அந்த யானை முடி அதுகள் தந்தாலும் நீங்கள் மோதிரங்கள் செய்து தருவீங்க.
ம் நீங்கள் எதை கொண்டு வந்தாலும் நாங்கள் அதை வச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி செய்து தருவோம்.
அதுக்கிட்ட மாதிரி. ஏன்னா யானை முடி எல்லாமே என்ன ராசின்னு சொல்லுவாங்க.
ஓமம் யானை முடி உருத்திராட்சம்.
இந்த சிலாக்களுக்கு கட்டாயம் அது செய்யணும். வேற என்ன இருக்குது அப்படி?
ஓமம் சில பேர் வந்து உருத்திராட்சம் கொண்டு வரணும்.
ஆ ரைட் ரைட், அது வந்தாங்க.
அந்த கடலில் கிடைக்கிற கோரல்னு சொல்லி அப்படியான இதுலெல்லாம் கொண்டு வரணும்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்து.
நாங்கள் அதை வாங்கி அவைக்கு அப்படியே செய்து என்ன டிசைனில் வேணுமோ அது மாதிரி செய்து கொடுப்போம்.
ஆ இது என்ன எத்தனை கிராம்? இது வரைக்கும் பார்த்து சொல்லுங்க. பார்க்க நல்லா நல்லா இருக்கு.
இது வந்து இது வந்து முக்கால் பவுன் தான் இருக்குது.
முக்கால் பவுன்
முக்கால் பவுன் தான். ஆனால் பார்த்தா ஒரு ரெண்டு பவுன் பொலிவாக இருக்கும் உங்களுக்கு.
ரெண்டு பவுனையும் கூட கூடமாய் கிடக்கு.
ஆமாம், நல்ல பா
நல்ல ஒரு என்ன இது போட்டால் க கண்டிப்பாக உறுத்தும் பண்ணா கண்ணை உறுத்தும்.
கட்டாயம் வித்தியாசமான ஒரு ஃபீலாக இருக்கும்.
அப்படி ஒரு நல்லா இருக்குது, வித்தியாசமாக நல்லா இருக்குது. நாங்கள் நார்மலாக இதெல்லாம் பார்த்துட்டோம். அங்கால வாங்கிக்கொண்டா அதை தாண்டி இங்கால பார்த்தோம்னா காப்பு என்ன பெண் பிள்ளைகளுக்கு என்ன?
காப்பு. ஓமம், இது ஃபுல்லாகவே வந்து பெண் பிள்ளைகளுக்கு.
ஆ
இதுவள் வந்து கொஞ்சம் ஆண் ஆண் பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி காப்புகள் வச்சுருக்கிறோம்.
ஆ ரைட் ரைட். ஆ ஆ இது என்னம்மா என்ன இது என்ன இந்த கலட்டுறது?
இது வந்து காப்பும் கை செயின் மாதிரி.
ஆ இங்கால இதால் ஓடுங்க.
ஓ, இதில் கலட்டி நீங்கள் அப்படி கையில் அப்படி போட்டுக்கணும்.
ஆ இங்கால ஓடும். ஆ அப்படி. ஆ இதுவும் அந்த அளவெடுப்பீங்க நான் நார்மலாக
அளவு இப்போ ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு சைஸ் இருக்கும். பட் இதில் கொஞ்சம் அளவு பிரச்சனை இல்லைன்னா இது இப்படியே கை செயின் மாதிரி கழட்டிட்டு இப்படி போடுறது தானே வந்து இப்படி போடுறது.
சைஸ் இருக்கும். நார்மலாக கொழுங்க போடும்.
இப்போ அதால் உங்களுக்கு இதால் எந்த வித இது வந்து மூன்று மூன்றரை பவுனில் வருது.
ஆ இது எவ்வளோ எத்தனை பவுன்? மூன்று மூன்றரை பவுன் வருதா?
ஆமாம்
அப்படி ஒரு ஒரு டிசைன்லேயே இருக்குது. இது என்னண்ணா இது?
ஆமாம். இது வந்து வெள்ளியும் பவுனும் கலந்த காப்பு.
ஆ கீழே டிசைனும் இருக்கு என்ன? ஆ வெள்ளியும் பவுனும்.
ஆமாம், வெள்ளியும் பவுனும் கலந்தது. கீழே வந்து வெள்ளி, இது வந்து பவுன்.
இப்போ இப்போ நார்மலாக நீங்கள் வெள்ளி போட்டால் நல்லா பண்ணுவாங்க.
ம்
வெள்ளியும் தங்கமுமே இருக்கு என்ன, ரெண்டும் கலந்துருக்கு.
ஓ, ரெண்டும் கலந்து செய்திருக்கிறோம்.
நீங்கள் வந்தீங்கன்னா எடுக்கலாம். தனி வெள்ளியிலையும் செய்து கொடுப்பீங்களா?
தனி வெள்ளிலையும் செய்து கொடுப்போம்.
ஆ ஓகே.
இதே மாதிரி சிங்கம் தலை, புலித்தலை, யானை என்ன உங்களுக்கு வேணுமோ அந்த தலையில் நாங்கள், இது வந்து சிங்கத்தலை, நாங்கள் என்னென்ன தலை வேணுமோ அந்த தலையில் உங்களுக்கு செய்து தருவோம்.
உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி செய்து கொடுப்பீங்க. ஆ இது என்னண்ணா கொஞ்சம் கருத்த கலரில் இருக்குது. என்ன கிட்டத்தட்ட பெப்பு மாதிரி கிடக்கு.
இது வந்து சும்மா ஒரு பிளாஸ்டிக் வந்து நீங்கள் சொன்ன அந்த யானை முடி மாதிரியான ஒரு கான்செப்ட்.
ஆ ஓகே.
ஆனால் உண்மையான யானை முடி எவ்வளோ மொத்தமாக வராது. அதால் ஒரு ரப்பரில் போட்டிருக்கணும்.
ஆ ஓகே.
வித்தியாசமாக வடிவாக இருக்கும், நிறையும் குறைவாக இருக்கும், வேறு வடிவாக இருக்குது.
வித்தியாசம் நல்லா இருக்கு என்ன. இந்த இடைய கிடைக்க தங்கமும் போடக்க ஒரு ஒரு வேற லெவல் லுக்காக இருக்குது. நீங்கள் இங்கே நேராக வந்தீங்கன்னா இதே கூட பார்க்க ஒழிக்கும். வேணாம் வீடியோக்கு என்ன மாதிரி தெரியுமென்னு தெரியல. நார்மலாக கேர்ள்ஸுக்கான எல்லா வகையான காப்புகளுமே இருக்குது. ஒரு ஒரு கிராமில் பார்த்து பார்த்து எடுக்கலாம். இது என்ன இந்த கூட்டு காப்பு அப்படியா?
ஆமாம், போட்டு காப்பு.
ஆ இது என்ன மாதிரி நாலு பவுனா?
இது நாலு பவுன் இருக்குது. நாலு பவுன் போட்டு காப்பு. இதில் சுரை இருக்குது. சுரையை கழட்டி போடுற மாதிரி இருக்கும்.
இதோட கொஞ்ச காலம் நல்ல மூவிங்காக போனது.
மூணாவது இப்பவும் விரும்பணும்.
இப்போ விரும்புகிறாங்களா?
இதை விரும்புகிறாக்கள் நிறைய பேர் இருக்குது. நம்ம என்னென்னா இப்போ கல்யாண வீட்டுக்கு சீதனம் கொடுக்க இந்த மாதிரியான பொலிவான பார்வையான காப்பு இதுதான் கூடுதலாக கேட்டு வாங்குவோம்.
நிறைய பேர் இருக்கு கேட்டு வாங்குவாங்க.
இதை விட டிசைனான காப்புகள் எல்லாம் இருக்குது. இப்போ இதுவரை விட இதுவரை கொஞ்சம் பார்வையாக இருக்கும்.
பார்வையாக இருக்கு. வேணாம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறபடியான இங்க வாங்க, பெருசாக இருக்கிறபடியால் கொஞ்சம் பார்வையாக இருக்கும்.
ஆமாம், பெருசாக
அதான் நாங்களும் நார்மலாக கேட்டாங்க. ஏன்னா எல்லாருமே விரும்பி வாங்குறது இங்கே கட்டாயம் இருக்கும். என்ன கட்டாயம் இருக்கும்.
இருக்குது கட்டாயம்.
இது சின்ன பிள்ளைகளுக்கானதாக இருக்கும். என்ன இது என்ன மாதிரி என்ன எவ்வளோத்துலேருந்து இருக்கும்?
ஓமாம், சின்ன குழந்தை பிள்ளைகள் இது காப்பவுன் அரை பவுன் இருக்கும், காம்பவுண்ட்லேயும் இருக்குது.
காம்பவுண்ட்லேயே இருக்கும்.
இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து சோடி காம்பவுண்ட்லேயே தருவோம்.
ஆ சோடியோ.
சோடி காம்பவுண்டில் தருவோம். இந்த மாதிரி
அப்போ நாங்கள் என்னென்னு சொல்கிறோம், ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம்ன்றீங்க அன்பளிப்பு.
வாங்கி வடிவாக நீங்கள் அன்பளிப்பு கொடுக்குறார்கள் சொந்தக்காரருக்கு பிறந்த நாள் வரைக்கும்
அதுதான் என்னன்னு சொல்கிற, ஒரு காசாக கொடுக்குறோம்னா இப்படி நகையாக கொடுத்தோம்னா நல்ல வேணும், அவைக்கும் ஒரு பிரியோசனமாக இருக்கும்.
நினை பிரியோசனமாகவும் இருக்கும், நினைவாகவும் இருக்கும். மறக்க மாட்டோம், காசாக கொடுத்தா மறந்துடுவணும்.
என்ன வேணும் மறக்க மாட்டேன், மறந்துடணும். அது உண்மைதான், பிரியோசனமாக இருக்கும்.
ஸோ இதுகள் வந்து அவைக்கு பிரியோசனமாக இருக்கும்.
இதில் என்னென்னா கல்லு மாயிலாம் கிடக்கு
இது கல்லில் பூ வச்சிருக்கு. இந்த காப்பு வந்து லேடிஸுக்குரிய காப்பு, கல்லில் வந்து பூ வச்சிருக்குது.
வச்சு இந்த வேணும்
நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.
வித்தியாசமாக இருக்கும். என்ன நார்மலாக இதில் இருக்கிற எல்லாமே நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்துட்டோம், ட்ரெண்டிங் கலெக்ஷன் எல்லாம் பார்த்துட்டோம்.
பார்த்துட்டோம்.
இங்கால பார்த்தோம்னா கொஞ்சம் நெக்லஸ் ஐட்டங்கள் இருக்கு. என்னண்ணா இது என்னம்மா என்ன இந்த இல்லை இதில் எல்லாம் சங்கு பெட்டலில் ஃபுல்லாகவே இருக்கு.
ம் இதுவள் வந்து
என்ன
இதில் கூடுதலாக இப்போ மூவிங் ஆகிற நல்ல ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் இதில் வச்சுருக்கிறோம்.
அண்ணா இதே ஒரு எடுத்து காட்டுங்களா? என்ன இதில் வண்ணாத்தி பூச்சி இருக்குல்ல, சிம்பிளாக வெயிட் குறைவு கிடக்கு.
ஆமாம், உங்களுக்கு வண்ணாத்தி பூச்சி நல்லா பிடிச்சிருக்கு, நோட் பண்ணியிருக்கிறீங்க.
நோட் பண்ணிட்டார் அண்ணா, உண்மையா
உங்களுக்கு ஒரு வண்ணாத்தி பூச்சியை பார்சல் பண்ணிடுவோம் வீட்டுக்காரிக்கு.
பார்சல் பண்ணி விடுவோம். உண்மைதான் அண்ணா. இது எவ்வளோ கிராம் ஆக நல்ல வெயிட் குறைவாக கிடக்கு.
இது வந்து உங்களுக்கு சரியாக ஒன்றரை பவுனில் இருக்குது. ஒன்றரை பவுன் செயின் எல்லாம் சேர்த்து ஒன்றரை பவுன்.
ஒன்றரை பவுன் தானே ஃபுல்லாகவே
இதுக்கும் வந்து நாங்கள் இந்த முத்து வெயிட் கழிச்சு தான் கொடுப்போம்ன்றதை இதில் சொல்லிக்கொள்கிறோம்.
கழிச்சு தான் கொடுப்பீங்க சொல்லிக்கொள்கிறோம். இதை பார்த்துன்னா உங்களுக்கு தெரியும், ஒன்றரை பவுன் இருந்தாலே இப்படி ஒரு ரிச்சான இது நீங்கள் எடுக்கலாம். அது உண்மையாக பார்க்கவே நல்லா இருக்குது. எனக்கு அண்ணா பார்சல் தரப்போறேன் அண்ணா, நல்ல மனசுக்கு நல்லது. ஆனால் காசு அப்படிங்க கேட்பேன். என்ன நம்மளா எல்லாமே பார்த்துட்டோம். இந்த கடையில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஏன்னா உங்கள் மூலம் எங்கென்ன கஸ்டமர்ஸுக்கு சில சில நல்ல கலெக்ஷன் காட்டினது எங்களுக்கு சந்தோஷம்.
ம்
இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் நாங்கள் தொடர்ந்து போட போகிறோம்.
ம் ம்
இந்த கடைக்கும் பெற போகிறோம்.
கட்டாயம்
கிட்டத்தட்ட என்னென்ன ஒரு பத்து நாளைக்கு பிறவோ பதினஞ்சு நாளைக்கு பிறவோ என்ன மாதிரி தங்கம் இருக்குது, உங்கள்கிட்ட வேறு ஏதாவது நல்ல கலெக்ஷன் வந்தால் அதையும் நாங்கள் எடுத்து போடுவோம்.
கட்டாயம்.
ஏன்னா நீங்கள் விலை கூடுதுன்னு சொல்லிட்டீங்க, அதனால் நீங்கள் போடணும்.
ம்
எங்கென்ன ஃபாலோவர்ஸும் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறாங்க, நாங்கள் இந்த தகவலை சொல்லுவோம்.
கட்டாயம். இப்போ நீங்கள் இந்த உங்களோட ஃபாலோவர்ஸுக்கு வந்து நல்லது தான் செய்கிறீங்க. என்னென்னா நம்ம ஒரு மூன்று நாலு வருஷத்துக்கு முன்னால் வந்து ஐம்பதினாயிரம் எழுபத்தையாயிரத்துக்கு தான் ஒரு பவுன் தங்கம் வாங்கினாங்க.
உண்மை கதை
இப்போ வந்து இந்த தங்கத்தின் விலை மூணு லட்சம் தாண்டி போய் கொண்டிருக்கு.
மூணு லட்சம் தாண்டிட்டோம்
அப்போ தங்கத்தை வாங்கி வச்சிருந்தா எப்பவுமே பிரியோசனம் தான்
பிரியோசனம். இப்போ நானுமே முதல் சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து உழைக்கிற காசுல கொஞ்சம் கொஞ்சமாக சேகரிச்சா கூடி ஒரு அரை பவுனோ ஒரு முக்கா பவுனோ இல்லை கடைசி ஒரு பவுனுண்டாலும் வாங்கி வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
வாங்கி இருக்கு.
வேணாம் நானே கிட்டத்தட்ட என்னென்னு சொல்லுவேன், ஒரு வருஷத்துக்கு முதல் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்துக்கு வாங்கினேன் ஒரு பவுன்.
ம் ம்
இப்போ வேறுங்க மூன்று லட்சத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு இன்னும் ஒரு பத்து நாள் விட்டால் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு வந்துடும்.
வந்துடும்.
என்னண்ணா அதனால நாங்கள் ஒரு பத்து நாளைக்கு பிறகு என்ன நிலவரம் நடக்குது, கூடியிருக்கா குறைஞ்சிருக்கான்றதை பார்ப்போம். இவ்வளோ நேரம் எங்களுக்காக பெஸ்ட்டாக நீங்கள் கலெக்ஷன் காட்டினதுக்கு நன்றி அண்ணா.
நன்றி.
இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். ஓகே, பாய் காட்டி விடுங்க.
Thank you, bye.
Bye.